kuli welai seipawar, அதாவது எந்த நாளும் கூலி வேலை செய்பவர்கள் nonbo பிடிக்க வேண்டுமா? அப்படி அவங்க கூலி வேலை அந்த அப்படி nonbo பிடிக்காம இருந்தால் அது அவங்களுக்கு பாவமாகுமா? அவங்க கூலி வேலை செய்யாமல் இருந்தால் அவங்களுக்கு வாழவும் மேலாது, வாழ்றதும் கஷ்டம். இப்போ இதுதான் இங்கே கேட்கப்பட்டிருக்கிற கேள்வி. கூலி வேலை செய்கிறவர் nonbo பிடிக்கிறதுக்கு கஷ்டமான கூலி வேலை அல்லாட்டி கூலி வேலை செய்கிறார், nonbo பிடிக்க, nonbo பிடிச்சு கொண்டே அந்த கூலி வேலையை செய்யலும். அப்படியாக இருந்தால் அவர் கட்டாயமா nonbo பிடிச்சு கொண்டுதான் கூலி வேலையை செய்யும். ஆனால் அவர் செய்கிற கூலி வேலை மிகவும் கஷ்டம். nonbo பிடிச்சு கொண்டு அந்த கூலி வேலையை செய்யக்கூடிய உடல் சக்தி அவருக்கு இல்லை, மிக கஷ்டப்படும். அப்படியாக இருந்தால் அவர் நோன்பை விட்டுட்டு இந்த நிலைமை இருந்தால், அதாவது அவருக்கு வேறு வாழ்றதுக்கு வேற வழி ஒன்றும் இல்லை, அப்படியாக இருந்தால் அவர் நோன்பை விட்டு போட்டு பிறகு லீவு நாட்கள்ல அந்த நோன்பை கலா செய்யும். nonbo முடிஞ்சதுக்கு பிறகு லீவு நாட்கள் வர வர அவர் கலா செஞ்சு அந்த நோன்பை கலா செஞ்சு முடிக்க வேணும். இதுதான் அவருக்கு உள்ள சட்டம். சனிக்கிழமையோ ஞாயிற்றுக்கிழமையோ அல்லது இன்னொரு நாளோ லீவ் ஒன்று அவருக்கு கிடைக்கும் போது அந்த லீவு நாட்கள்ல கலா செய்யும். இந்த இதுக்கும் அந்த அந்த ஆயத்தை அந்த சூரத்துல் பக்கரால வார அல்லதீன யுத்தீகூனஹு தாமு மிஸ்கீன் என்று வார அந்த ஆயத்தை தான் அதுக்கும் ஆதாரமாக கொள்வார். அதாவது மிகவும் கஷ்டப்பட்டு nonbo பிடிக்கக்கூடிய ஒருவருக்கு இந்த சலுகை இருக்கு. அதாவது நோயாளியை போல பிரயாணியை போல மிக கஷ்டப்பட்டு தான் அவருக்கு உழைப்பை செய்ய வேண்டியிருக்கு. அந்த உழைப்பை nonbo மொண்டு சேர்த்து கொண்டு போயலாம் நிலைமை இருந்தால் அவருக்கு இப்படி செய்யலாம், அவரு நோன்பை திரும்ப கலா செய்யலாம். அப்படி இல்லாம அவர் நோன்பை மொத்தமா விடுறது கூட, அதாவது கலா செய்யறதும் இல்லை nonbo பிடிக்கிறதும் இல்லை, இப்படி மொத்தமாக அவர் விடுறது அவருக்கு கூட பாவமாக மாறும். அவர் கலா செய்வாராக இருந்தால் அந்த பாவத்திலிருந்து அவர் நீங்கிக் கொள்வார்.